om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை நினச்சிக்கிட்டு இந்த பணத்தை தொட்டு விட்டாய் தானே. நீ நினச்சத நிச்சயமாக நாளைக்கே நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துடுறேன். இனிமே நீ அது வேணும் இது வேணும் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லாவற்றையும் உனக்கு திருப்தியாக உனக்கு மனநிறைவு கிடைக்கும் விதத்தில் நானே உன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுறேன் என் செல்வமே. ஆனால் நீ ஒருபோதும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலாம், அடுத்தவங்களுக்கானதை நம்ம செய்யலாம்னு நினச்சி மற்றவங்களுக்காக எவ்வளவுதான் நீ செஞ்சாலும் யாராலையும் யாரையுமே திருப்திப்படுத்த முடியாதுங்கிற அந்த உண்மையை நீ கற்றுக்கணும். எப்போவுமே உன் மனசுக்கு பிடிச்சவங்க உன் கூடவே நிரந்தரமாக நிலையாக இருப்பாங்கன்னு நீ எதிர்பார்க்காதே. மனசுக்கு பிடிச்சவங்க எல்லார் வாழ்க்கையையும் விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தே ஆகுன்றதையும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மைக்கும் நீ தயாராக இருக்கணும் என் செல்வமே. நாளைக்கு எல்லாம் சரியாயிருன்றது நம்பிக்கை. அப்படி சரியாகலைனாலும் என்னால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியுங்கிறது தன்னம்பிக்கை. நான் உனக்காக எல்லாத்தையும் சரி செய்ய தான் போகிறேன். ஆனால் அதுக்கு முன்பாக நீ என் மேலே நம்பிக்கையோடும் உன் மீது தன்னம்பிக்கையோடும் இருக்கணும் என் செல்வமே. காலம் முழுவதும் என்னையே நம்பிக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்கு உன் கரத்தை பிடிச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையில் நீ நினச்சதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த முருகப்பெருமான் இப்போது உனக்கு தேவையான பணத்தோடு உன்னை தேடி வந்தேன். உன் மேலே யாரெல்லாம் வெறுப்போடும் சலிப்போடும் கவலையோடும் கோபத்தோடும் இருந்தாங்களோ அந்த கோபமும் வெறுப்பும் மாறி எல்லாரும் உன்னை நல்ல நட்போடு பாசத்தோடு அன்போட உன்னை தேடி வரக்கூடிய அளவுக்கு தான் இப்போது உன் நிலைமையானது மிக சிறப்பாக உயர்வானதாக மாறப்போகுது என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலும் உன் அன்பை மதிக்கிறவங்க உன்னை பாசமாக நடத்துகிறவங்க கிட்ட நீ அன்பாக தான் இருக்கணும். யாருக்காகவும் அவங்கள விட்டு கொடுத்துறாத. ஆனால் ஒரு சிலர் காசு பணம் இருக்கிறத பொறுத்து உன்கிட்ட தேடி வருவதும் இல்லாத போது உன்னை மதிக்காமல் விலகி செல்பவராகவும் இருக்கிறார்கள் அல்லவா? அப்படி தேவைக்கு உன்னை தேடி வரக்கூடிய அன்பு கொண்ட மனிதர்களை உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நீ அனுமதிக்க வேணாம். யாரையுமே காயப்படுத்திடக்கூடாதுன்னு நினச்சி நீ எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் மற்றவங்க உன்னை கஷ்டப்படுத்தும் போதும் காயப்படுத்தும் போதும் உனக்கு எந்த அளவுக்கு வலிக்குதோ அதைவிட அதிகமாக உன் அப்பன் murugan மன வலியையும் வேதனையையும் உணர்கிறேன். அதனால் நீ கவலைப்படாத. யார் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் அவர்களுக்கு காலமாக காலனாக நான் இருந்து மிக கொடூரமான தண்டனையை கொடுத்தே தீருவேன். காலம் போல மிக கொடூரமாக தண்டனை கொடுக்கவும் பழி வாங்கவும் இந்த உலகத்தில் யாராலும் முடியாதுங்கிறத கூடிய சீக்கிரம் நீ கண்ணுக்கு நேராக பார்க்க தானே போற.
யார் உனக்கு கெடுதல் செஞ்சு கேடு நினச்சாங்களோ அவங்க உன் கண்ணு முன்னாலேயே கஷ்டப்படுறத பார்த்து ஐயோ பாவம்னு நீ நினைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உனக்கு எது பிடிக்கலைனாலும் அதை விட்டு விலகி நில்லு. பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது மனித உறவுகளாக இருந்தாலும் சரி, பிடிக்காதவங்க கூடவே இருந்துக்கிட்டு நீ ஏன் உன் உடம்பையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்கிறாய்? உனக்கு பிடிக்காத விஷயங்களை உன் பக்கத்திலேயே வச்சுக்கும் போது அதனால் பாதிக்கப்பட போகிறது நீதான். அதனால் பிடிக்காததை தூக்கி எறிஞ்சிட்டு உனக்கு துரோகம் செஞ்சவங்களை மறந்துட்டு நீ செய்ய வேண்டிய வேலைகளில் கவனம் செலுத்து. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தின ஒவ்வொரு துளி கண்ணீரையும் உன் அப்பன் murugan பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இனிமேலும் அது உன் கண்கள்ல இருந்து வராம உன் கஷ்டங்களையெல்லாம் விலக்கி வச்சு உன் கவலைகளையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உன்னை நிம்மதியாக வாழ வைப்பதற்காக தான் உன்னை பார்க்க ஓடோடி வந்தேன் என் செல்வமே. கஷ்டங்கிறது ஒரு சின்ன கூழாங்கல் போல தான். அந்த கல்லை கையில் பிடிச்சிக்கிட்டு கண்ணுக்கு பக்கத்தில் வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீன்னா இந்த சுற்றி இருக்க உலகத்தையே நீ மறைக்கிற அளவுக்கு மறைக்கிற அளவுக்கு அந்த கல் உனக்கு பெருசாக தெரிஞ்சிடும். அதுவே அந்த கல்லை கொஞ்சம் கொஞ்சமாக உன் கண்களை விட்டு தூரமாக எடுத்துகிட்டு போகும்போது கல் சிறுசாக இருக்கும், மற்றது எல்லாமே பெருசாக தெரியும். அதே போல தான் பிரச்சனைகளையும் உன் வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாக விலக்கி வை. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு அழகான பயணம். உன்னை சுற்றி எத்தனையோ அழகான அற்புதமான நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை பார்க்குறத விட்டுட்டு இந்த பிரச்சனைகள் மேலேயே ஏன் அதிக கவனம் செலுத்தி அதையே பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்க? எப்போவுமே உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு எல்லாத்தையும் நீயே செஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது வாழ்க்கை பயணம் மிக சந்தோஷமானதாக இருக்கும். யாருக்கிட்டையாவது எதையாவது எதிர்பார்க்கும் போது தான் அது உனக்கு சிக்கலாக மாறும் என் செல்வமே. அதனால தான் மற்றவங்க கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காம உன் வழியில் நீ வாழ தயாராகு. உன் வாழ்க்கை பயணம் அமைதியாக நிம்மதியானதாக இருக்கும்னு சொல்கிறேன். உன்கிட்ட இல்லாததை நினச்சி நீ வருத்தப்படாமலும், அடுத்தவங்க கிட்ட இருக்கிற உன்னை பார்த்து நீ பொறாமப்படாமலும் ஆசைப்படாமலும் நீ இருப்பதை மட்டுமே வச்சுக்கிட்டு மிகப்பெரிய இலக்கை அடைவது எப்படின்னு யோசிச்சினா நிச்சயமா நீ எதிர்பார்த்த எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி உன்னை வெற்றியாளனாக நான் மாற்றி காட்டுவேன் என் செல்வமே. உனக்கு உதவி செஞ்சவங்களை நீ ஒருபோதும் மறக்காத. உன் மேலே அன்பு வச்சவங்களை நீ ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்புபவர்களையும் நீ ஒருபோதும் ஏமாற்றாதே என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும் வரையிலும் எந்த சூழ்நிலையிலும் நீ எதுக்காகவும் யாராலும் கஷ்டப்படும்படி நான் விட்டுட மாட்டேன். நிச்சயமாக உனக்கானது என்னவோ, நீ ஆசைப்படுறது என்னவோ அதை உன் கைகளில் உனக்கு நிறைவான சந்தோஷத்தை கிடைக்கும் விதத்தில் நானே உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என் செல்வமே.
உன் மனசு மட்டும் உடஞ்சி போயிடாம மனசை தைரியமாக திறமையாக வச்சுக்கோ. ஏன்னா உடஞ்ச பொருள் அழகானதாக இருக்கும் பட்சத்தில் மறுபடியும் என்னதான் நீ அதை ஒட்ட வச்சு அலங்காரமே செஞ்சாலும் அது பழைய ஏற்கனவே இருந்தது போல அழகாக மாற முடியாது. அதே போல தான் ஒரு விஷயத்தில் மனசுடைஞ்சு போயிட்டா மறுபடியும் அந்த மனசில் பழைய உற்சாகத்தை கொண்டு வர முடியாது. மனசை தைரியமாக வச்சுக்கோ என் செல்வமே. வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்காக சதவீதம் ஒரே ஒரு அளவுக்கு தான் உனக்கு வாய்ப்பு இருக்குதுன்னாலும் அந்த ஒரு சதவீத வாய்ப்பிலிருந்தே உன்னால் பெரிய வெளிச்சமான பிரகாசமான வாழ்க்கையை வாழ முடியுன்ற அந்த தைரியமும் துணிவும் உனக்குள்ள இருக்கட்டும். நீ எப்போதும் எதுக்காகவும் தயங்காத. எல்லா விஷயங்கள்லையும் ஆரம்பம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீ அது தைரியமாக களத்தில் இறங்கிட்டீன்னா அப்புறம் எல்லாமே சுலபமாக மாறிடும். முதல்ல உன்னை நீ மரியாதையோடு பார்க்க பழகு. நீ உன்னை மரியாதையாக நடத்து. உன்னையே நீ அளவு கடந்த அன்போட நேசி. உன் உடல் நலனில் அக்கறை வச்சு உன் உடம்ப நல்லா ஆரோக்கியமாக பார்த்துக்கோ. உன்னுடைய நேரத்தை அடுத்தவங்களுக்காகவோ அல்லது உனக்காகவே கூட தேவையற்ற விஷயங்களுக்கு வீணாக்காம நேரங்காலத்தை செலவாக சரியாக உன் பயனுக்காக மட்டுமே செலவழிக்க கற்றுக்கோ. அப்போதுதான் இந்த உலகம் உன்னை நடத்தும் விதம் மாறும். நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டு உன்னை நேசிச்சுக்கிட்டு உன் உடம்பையும் நல்லா பார்த்துக்கிட்டு உன்னையே நீ மரியாதையாக நடத்தி கொள்ளும்போது இந்த உலகத்தில் எல்லாரும் மதிக்கக்கூடிய அற்புதமான ஆளாக நீயும் மாறிடுவ. உன் வாழ்க்கையும் மாறிடும் என் செல்வமே. நீ அடுத்தவங்களுக்காக இரக்கப்பட்டு ஏமாந்து போயிருக்கலாமே தவிர ஒருபோதும் வாழ்க்கையில தாழ்ந்து போயிட மாட்ட. ஏமாத்தினவங்க இன்னைக்கு ஜெயிச்சிருந்தாலும் கடைசி வரைக்கும் அவங்களால சாதிக்கவே முடியாது. அவங்க ஏமாற்றி சம்பாதிச்சதை மட்டும்தான் வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்வாங்களே தவிர நீ ஏமாந்து போனதை தவிர இன்னும் சிறப்பாக உன் வாழ்க்கையில் நான் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருவேன். நீ கவலைப்படக்கூடாது என் செல்வமே. ஒருத்தர்கிட்ட இருக்கிற கடனை அடைக்கிறதுக்காக இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கி இந்த கடனை அடைக்கிறது எப்படி இருக்கும் தெரியுமா? மரத்தில் ஏறி உக்காந்துக்கிட்டே அந்த மரத்தை அறுப்பதற்கு சமமாகவே இருக்கும். ஏன்னா ஒரு கடன் அடைக்கிறதுக்காக இன்னொரு இடத்துல கடன் வாங்கும்போது இந்த கடன் பிரச்சனைங்கிறது தொடர்கதையாக மாறி இன்னும் அன்னும் அதை உன் தலையில போட்டு அமுக்கும் பாரத்தை தான் உனக்கு கொடுக்கும். எப்போதும் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமலேயே வாழ்க்கையை சமாளிக்க பழகு. கடன் வாங்க வேண்டிய தேவை வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கலாம், எப்படி தவிர்க்கலாம்ன்ற திட்டத்தோட அதற்கான செயல்களை சரியாக செயல்படுத்து என் செல்வமே.
கல் மேலே உளிய வச்சு செதுக்குனாதான் சாதாரண கல்லுங்கிறது அழகான சிலையாக மாறும். அதே போல் மண்ணுக்குள்ளே மக்கி போய் கிடக்கிற வைரத்தை நல்லா தீட்டும் போது தான் அது பளபளப்பானதாக ஒளிர்விடக்கூடியதாக மாறும். இதே போல தான் ஒரு மனுஷனும் கஷ்டமே படாமல் மனிதன் வாழ்க்கையை தெரிஞ்சுக்கவும் புரிஞ்சுக்கவும் ஜெயிக்கவும் முடியாது. கல்பட்டு எப்படி கல் வந்து ஒளிபடும் போது எப்படி அழகான சிலையாக மாறுதோ, வைரம் எப்படி தீட்ட தீட்ட பளபளப்பானதாக ஜொலிக்குதோ, அதே போல் மனுஷனும் கஷ்டப்பட்டு பட்டு தான் வாழ்க்கையை தெரிஞ்சு புரிஞ்சு ஜெயிச்சு வாழ முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் சரி, எப்போதுமே யாரோ இல்லை முகம் தெரியாத மூன்றாவது மனிதரிடம் போய் உன் கஷ்டத்தை சொல்லி அவங்க மூலமாக ஆறுதல் தேடணும்னு நினைக்காத. ஏன்னா உன் பிரச்சனை உன் கஷ்டன்றது உனக்குள்ளே இருக்கிற வரைக்கும் என்னைக்கு இருந்தாலும் சீக்கிரம் ஆறிடும். அதை எப்போது மூணாவது மனுஷர்கிட்ட போய் சொல்றியோ அது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உனக்கு ஆபத்தை தான் வரவழைக்குமே தவிர ஒருபோதும் உனக்கு ஆறுதலை கொடுக்காதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ மற்ற மனிதர்களை எதுக்காக எதிர்பார்க்குற? உன் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு. இப்போது உனக்கு தேவையான பணத்தை கொடுத்து உன் பணப்பிரச்சனையை போக்குவதோடு மட்டும் அல்லாமல் உன் மனசில் இருக்க கஷ்டத்தையும் நான் போக்கி உன் வாழ்க்கையை ஒரு புது கோணத்தில் மாற்ற போகிறேன் என் செல்வமே. இதுக்கு முன்னாடிலாம் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இதை எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியாமல் போராடிக்கிட்டு இருந்த. இப்போது என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவ நிலைக்கு வந்துட்டதானே. இந்த அனுபவமே உனக்கு வித்தியாசமாக இருக்குதல்லவா? முன்பெல்லாம் எதுக்கெடுத்தாலும் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே இருந்திருக்க. இப்போ அதை எப்படி சமாளிக்கணும்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்ட. இப்படி உன் மனசும் உன் புத்தியும் நிறைய தெளிவையும் புரிதலையும் மாற்றங்களையும் உனக்கு கொடுத்துருச்சு. இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கு ஆறுதலாக இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல்களை தீர்த்து உன் பிரச்சனைகளையெல்லாம் போக்கி உனக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமாக நடத்துவேன் என் செல்வமே. நல்ல மனிதர்கள் எப்போவுமே உனக்கு இன்பத்தை தருவாங்க. மோசமான மனிதர்கள் சிறந்த அனுபவத்தை கொடுப்பாங்க. இன்னும் கேவலமான மகா மட்டமான மனிதர்கள் உனக்கு ஏமாற்றம் அனுபவங்கிற எல்லா பாடத்தையும் கற்றுக் கொடுத்துருவாங்க. மொத்தத்தில் மனிதர்கள் பலவிதமாக இருப்பாங்க. நல்லவங்க, கெட்டவங்க, ஏமாற்றுக்காரன், துரோகி, அன்பு வைக்கிறவன், பாசம் வச்சிருக்கவன், நம்பிக்கை வைக்கிறவன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருந்தாலும் நீ யாரையும் குறை கூறாம இவங்க இப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இருக்கணும் என் செல்வமே.
உன் கூட இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேங்கிறதை நீ உணர்ந்து கொள்வதற்கான நேரம் வந்துருச்சு. எல்லாத்தையும் அறிந்த இந்த முருகப்பெருமான் நீயாக என்னை தேடி வரவில்லை என்பதை உனக்கு உணர வைக்க போறேன். அதாவது நான் தான் நீ என்னை நோக்கி வரும்படி செஞ்சேன். அதற்கேற்றாற் போல இப்போது அற்புதங்களையும் உனக்கு அள்ளி கொடுத்து நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான வாழ்க்கையையும் உனக்கு அமைச்சு கொடுக்க போறேன். இனி எல்லாமே நீ நினைச்சது போலவே உன் வாழ்வில் நடப்பதை பார்த்து நீயே பிரமிச்சு திகைக்கப் போகிறாய்.